கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் நித்திய ஜீவனை நமக்கு அளிப்பதாக வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அதை நிச்சயமாய் நாம் பெற்றுக்கொள்ளுவோம். 1 தீமோத்தேயு 1:16 நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இனிமேல் இயேசு கிறிஸ்துவிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன். அன்புக்குரியவர்களே, நமக்கு தெரியும் பவுல் எப்படி தேவ நாமத்துக்கு விரோதமாகவும் தேவ சபைக்கு விரோதமாகவும் தேவ ஊழியத்திற்கு விரோதமாகவும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் செயல்பட்டார் என்று. ஆனாலும் நடுவழியில் அவரை சந்தித்த தேவன் அவரை பிடித்து அவரை மனம் திரும்ப வைத்து அவரை தமது கிருபையினாலே நிரப்பி ஆழமான அன்பை வெளிப்படுத்தி தமது தயவுள்ள சித்தத்தினாலே, தயவுள்ள இரக்கத்தினாலே, தயவுள்ள அன்பினாலே தமது ஊழியக்காரனாய் அவரை மாற்றினார். அவர் சொல்லுகிறார், எல்லா நீடிய பொறுமையும் காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன். ஆம், நாம் வாழ்வதும் நாம் நிற்பதும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய காரியங்களை நடப்பிப்பதும் தேவனுடைய மகா பெரிய இரக்கம். ஆமென். இந்த காலை வேளையிலே அந்த இரக்கம் உங்கள் மேல் இறங்கி இருக்கிறது. அவர் உங்களுக்காய் இறங்குவார். பல்வேறு சூழ்நிலையில் வேதனையோடும் மன அழுத்தத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் இறங்குவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது நம்மை கைவிடாமல், நம்மை மறவாமல், நம்மை தள்ளாமல் ஒரு தாய் தேற்றுவது போல நம்மை தேற்றி ஆதரித்து அரவணைத்து இரக்கத்தினாலே நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள், ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகா பெரிய இரக்கம் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல இறங்கி வருகிறது அப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். பவுலுக்கு இறங்கி அவர் வாழ்க்கையில் தேவ சித்தத்தை வெளிப்படுத்தினது போல ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில்.